மக்களே, நம்ம லோக்கல் லென்ஸ் சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோ போடல. அதுக்கு ரெண்டு காரணம். அதில் ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர்னா இவர் இல்லை, இதான் நம்ம ஸ்கூட்டி. நம்ம ஸ்கூட்டியை பயன்படுத்தி தான் பல இடத்துக்கு போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஸ்கூட்டிக்கு டயர் மாற்றியே ஆக வேண்டிய சூழ்நிலை. சர்வீஸ்க்கு போயிட்டு இப்போ டயர் மாற்றி அதிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஓடிடுச்சு. ரெண்டாவது காரணம் ரொம்பவே பெரிய காரணம், நம்ம சேனலை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. சம்மந்தமே இல்லாமல் நம்ம சேனலில் உள்ள வீடியோஸோட வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்த வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம்னே தெரியல எனக்கு. இப்போ நான் ஏரோ மார்க்கில் காட்டுற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டில் எண்பத்தி நாலாயிரம் வியூஸ் இருக்குது. நீங்கள் யார் வேணால் போய் செக் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இந்த வீடியோ பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வியூஸ் கிட்ட இருந்துச்சு. நமக்கு ரெண்டு மூணு சேனல் இருக்கிறதுனால பெருசாக நான் இதை கவனிக்கல. அதே மாதிரி நம்ம சேனலையும் நான் பெருசாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கல. ஒரு சின்ன பிரச்சனைக்காக ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன். அதில் ஒரு ஃபோட்டோவை நான் பார்க்கும்போது தான் இது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு எனக்கு தெரிஞ்சு. சுமாராக நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வியூஸ் போயிருக்கு. ஆனால் இன்னைக்கு டேட்டுக்கு இந்த வீடியோ இவர் எண்பத்தி நாலாயிரம் தான் காட்டுது. இது ஒரு வீடியோக்கு நடக்கல, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோக்கு மேலே இதே நடக்குது. இது ஏன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இன்ஸ்டா பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் உதவி பண்ணுங்க நண்பர்களே.